ஓ நமோ விஸ்வரூபாய விஜயசித்தியந்தகேதவே விக்னேஸ்வராய விஷாவாய கோவிந்தாய நமோ நமக நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. கண்ணியமாய் கடமையாற்றும் கண்ணியமிக்கவரும் கலைநயமி கலைநயமிக்க வாழ்வை வாழும் க த நல்ல தரிசனம் பெற்றவரும் வலிமையாய் வல்லமையாய் இனிமையாய் அன்பாய் ஆருயிர் பெற்றவரும் தேன் சுழ தேன் சுவை போன்று மதுர வாக்கை பேசும் மெல்லிசை மன்னரும் கலைநயம் மிக்கவரும் கவிதை சொற்றொடர வாழும் க கலைநயம் மிக்கவருமாய் வாழும் கன்னிராசியில் உதித்த கலைஞர்களே, இளைஞர்களே, தோழர்களே, தோழிகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். அதாவது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை ஒன்று, அதாவது பதினான்கு நாலு புத்தாண்டு புதுப்பயிற்சி உங்களுக்கு புதுத்தெம்பாய் மனத்தெம்பை ஆற்றிடும் வகையில் மிக பெரும் ராஜயோகமாய் இருக்கின்றது. அதை பற்றி நீங்கள் கவலை வேண்டாம் சகோதர சகோதரர்களே, கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகவும் ஜாக்பாட் அடிக்கப் போகின்றது. ஏனெனில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில், அதாவது கெண்ட கெண்டச்சனியா வந்தாலும் கெண்டச்சனியா உங்களுக்கு அந்த அளவு பாதிப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்த மாட்டார். ஏனெனில் இவர் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி. யோகாதிபதி என்பதால் அவர் உங்களுக்கு பிரச்சனைகளை செய்வதற்கு மிகவும் சாதகமாக தான் பிரச்சனைகளை செய்வார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ண மாட்டவங்க. ஏனெனில் பூர்வ புண்ணியாதிபதி சனீஸ்வர பகவானே உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் உட்கார்ந்து ராசியை பார்ப்பதால் அதில் எந்த தடையும் இல்லை. எதை பற்றி நீங்கள் கவலை வேண்டாம். அப்பன் ஆஞ்சநேயரையும் அம்மன் ஸ்ரீ ரங்கநாதரையும் பிடித்துக் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ. பிரியமான சகோதர சகோதரர்களே, மேலும் உங்கள் புத்தாண்டில் இந்த சனி பகவானுக்கு பிறகு வரும் ராகு பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாளில் வரும் ராகு எது உங்களுக்கு மிகவும் மிக பெரும் ராஜயோகத்தை ஆறாம் ஆறில் உள்ள ராகு அஷ்டலட்சுமி யோகம் என்பது. ஆறில் ராகு பன்னிரெண்டில் கேது வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அஷ்டலட்சுமி யோகம் நடக்கப் போகின்றது. இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத வழி பணவரவு குவிக்க போறீங்க. கன்னிகா ராசிக்காரர்கள் பெரும் தனவந்தராய் வரப்போறீங்க. எந்த வகையில் பணம் வரும் என்று தெரியாது. ஏனெனில் இந்த சனி பகவான் வீட்டில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கும் பொழுது ராகு பகவான் சனியை போல் செயல்படுவார். அப்ப நீர்வழி வருமானம், மறைமுக வருமானம், உயில் வருமானம், லாட்டரி வருமானம், புதையல் வருமானம் எதிர்பாராத வழிகளில் இந்த கன்னிகா ராசியினருக்கு இந்த பதினெட்டு மாத காலங்களில் பெருப்பணம் குவிக்க போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதமிஞ்சிய செல்வாக்காய் வாழ போறீங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று நீங்க சொல்லும் அளவுக்கு ஆறில் உள்ள ராகு மிகப்பெரிய வெற்றியையும் எதிரிய துவம்சமும் காரியத்தையும் காரிய சாதனையும் செய்து இந்த கன்னிகா ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிதமிஞ்சிய செல்வம் படைத்தவராக வளம் வர போறீங்க பிரியமான சகோதர சகோதரிகளே. அதன் பிறகு உங்களுக்கு உங்களுக்கு குருபெயர்ச்சி வரும் பதினொன்று ஐந்தாம் ஐந்தாம் மாதம் வரும் குருபெயர்ச்சி உங்கள் ராசிக்கு பத்தில் இருந்தாலும் பதவியோகம் போகும் என்பார்கள். கவலை வேண்டாம். ஏனெனில் பத்தில் உள்ள குரு பகவான் தனவீடு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டை துலாமனைய பணவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் பஞ்சு மெத்தையை தூங்கும் அளவுக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுத்து மிதமிஞ்சிய பணக்காரிய யோகத்தை கொடுத்து அனைவரும் அசத்தும் அளவு கன்னிகா ராசியினரை இந்த காலகட்டங்களில் இந்த குரு பகவான் பணமழையில் நனைய வைக்கப்படும். ஏனெனில் அவர் சுகஸ்தானாதிபதி. மேலும் அவருடைய ஏழாவது வரை நான்காம் இடத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் திடீரென்று ஒரு வருட காலங்களில் திடீரென்று வீடு கட்டி யோகம் ஏற்படும், திடீரென்று கட்டி வீடு வாங்கக்கூடிய ஏற்படும், திடீர் கார் வீடு பங்களா கொண்ட மனைகளையும் திடீர் பெரிய விலை உயர்ந்த தேர் போன்ற காரை வாங்கக்கூடிய யோகத்தையும் சில கன்னிகா ராசிகர்களுக்கு இந்த குரு பகவான் தந்து விடுவார். அவருடைய ஆறு ஒன்பதாம் வரை ஆறாடத்தை பார்க்கும் பொழுது வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கடன் பெருநாள் கட்டுக்குழுக்கும் கடன்காரர்கள் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது பிரியமான சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய புண்ணியம் பண்ணப்பட்டவங்க. பொதுவாகவே கன்னிகா ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி என்பதாலும் சூட்சமங்கள் ரகசியம் அதிக நிறைந்த ராசி என்பதாலும் ஏழுமலையான அனுக்கிரகமும் ஸ்ரீ ரங்கநாதரி அனுக்கிரகமும் பெற்றதாலும் இந்த ராசி மிக பெரும் சூட்சம வலிமையும் மகிமையும் பெற்ற ராசி. பெருமாளி அனுக்கிரகம் அதிகம் பெற்றது. பிரியமான சகோதர சகோதரி, இந்த கன்னிகா ராசியை அடிக்கடி ஆஞ்சநேயரை துதிக்க வேண்டும். ஆஞ்சநேயரை சென்று ஸ்ரீராமஜெயம் எழுத வேண்டும். ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரேம் சோதயாத் என்று பெருமாளை நினைத்து முடிந்தால் வருடம் இரண்டு தடவை திருப்பதி சென்று வழிபட்டு வரலாம். யோகம் இன்னும் விருத்தி அடையும். ஸ்ரீ ரங்கநாதரையும் சென்று வழிபட்டு வரலாம். யோகம் இன்னும் விருத்தி அடையும். மதுரை கள்ளழகரையும் சென்று வழிபட்டு வரலாம். யோகம் இன்னும் விருத்தியடையும். பிரியமான சகோதர சகோதரிகளே, பெருமாளே பிடித்துக் கொள்ளுங்க, லட்சுமி தேவியையும் பிடித்துக் கொள்ளுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அடிக்கடி வெள்ளிக்கிழமை தோறும் கொடுத்து வர வேண்டும். வாழைப்பழம் கொடுத்து வர வேண்டும். மேலும் நீங்கள் சாதுக்களுக்கும் ரிஷிகளுக்கும் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். செய்யும் பொழுது இன்னும் யோகம் விருத்தடையும். காராம்பசுவிற்கும் நீங்கள் உணவு தானம் கொடுத்து வரலாம். பிரியமான சகோதர சகோதரி, இந்த காலகட்டங்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டன. அதை பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி பெற்று மிகப்பெரும் குபன வள வர போறீங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு ஆறில் உள்ள ராகு உங்களுடைய ரண ருண ரோக கடன் வழக்கு வம்புகளை திக்கு சுக்கு நூறாக்கி உங்களை அநேகர் அசத்தும் அளவுக்கு மிக பெரும் அந்தஸ்து பெற்றவராக, பொருளாதார மாமேதையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கன்னிராசிக்காரர்கள் மிதமிஞ்சிய செல்வாக்கு படுத்து மிகப்பெரிய குபேரனாய் வரக்கூடிய காலங்கள் இன்னும் பதிமூணு நாட்களே ஆயத்தமாகிவிட்டது. பிரியமான சகோதர சகோதரர்களே, உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ராசி இந்த மாவட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும் ராஜயோகமான மாதங்களும் ராஜயோகமான காலங்களும் வரும் பன்னிரண்டு மாதங்களும் உங்களுக்கு பாராய் பெருக போறீங்க. என் அப்பன் ஆறுமுக அனுகிரகத்தாய் எக்கிட்டு திக்கும் நீங்கள் புகழ் பரவ போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, எதை பற்றி கவலைப்படாமல் நல்லதே நீங்கள் முடிந்தால் இந்த ராகு எது நிகழ்வுக்கு பிறகு ஆறி உள்ள ராகு அஷ்டலட்சுமி யோகத்தை தரும் என்பதால் இந்த ராகு எதுக்கு பயிற்சியில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை திருநல் ஞாயிற்றுக்கிழமை திருநாகேஸ்வரம் சென்று அங்குள்ள ராகு பகவானை மனதாரை துதித்து பதினாறு நெய் விளக்கு போட்டு அவரை பாலாபிஷேகத்தை ராகு பகவான் தன் இரு மனைவியுடைய சந்தோஷமாக காட்சி தரும் அந்த கண்கொள்ளா காட்சியை பார்த்து நீங்கள் பாருங்க, உங்க வாழ்க்கை வளமாகும். வாறு சேனமால் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போதே நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நச்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று ராகு பகவானை நீங்கள் மனதார துதிக்கும் பொழுது ராகு பகவான் உங்களுக்கு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவர்கள். பிரியமான சகோதர சகோதரி, கன்னிகாமனைக்கு ஆறாம் இடத்து கும்ப இடத்தில் வரும் ராகு குதூகுல ராகு, உங்களுக்கு கோடீஸ்வர ராகு. இந்த ஒன்றரை வருட காலங்களில் கன்னிகா ராசிக்காரர்களை மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கும். அந்த வகையில் இது கோடீஸ்வர வருடம் பிரியமான சகோதர சகோதரிகளே. மேலும் உங்கள் கேந்திரத்தில் உள்ள சனி கெண்டச்சனி என்பதால் நீங்கள் இந்த காலகட்டங்களில் தினந்தோறும் ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்டு பெற வேண்டும். உடல் ஊனமுற்றவர்களுக்கும் நீங்கள் உங்கள் முடிந்த உதவியில் ஊன்றுகோல் உதவியையும் அன்னதான உதவியும் உடைதான உதவியையும் போ கம்பளி போர்வையும் கொடுத்து அவருடைய அவருடைய கிஃப்டை பெற்றுக்கொள்ளுங்க. சனீஸ்வர பகவான் சந்தோஷப்படுவார். திக்கற்ற பிள்ளைகளுக்கும் உதவி செய்யுங்க. அந்த வகையில் சனி உங்களுக்கு சங்கடப்படுவார். மேலும் ஒரு சனிக்கிழமை நீங்கள் திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி பதினேழு கருங்குவளை மலர்களை அப்பன் பானுமைந்தனை வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை வளமாகும்.
சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சஜ்ஜரவென்றே சாக நீரில், சஜ்ஜரவென்றே சாக நீரில் இஜகம் வாழ என்னருள் தாந்தான், இஜகம் வாழ என்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார நீங்கள் துதிக்கும் போது பானுமைந்தன் உங்களுக்கு சந்தோஷப்பட்டு உங்களை மெகா கோடீஸ்வரனாய் வரவழைப்போதே உண்மை. மேலும் நீங்கள் குரு பகவானை திட்டை வஜிஸ்டேஸ்வரர் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கும் திட்டை வஜிஸ்டேஸ்வரர் ஆலயம் சென்று குரு ராஜ குருவை வழிபட்டு வரும் ராஜ வாழ்க்கை கிடத்தை மிக பெரும் தனவந்தராய் வளம் வரப்போறீங்க. பிரியமான சகோதரர்களே, ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கன்னிகா ராசி பிறந்ததே மிக பெரும் ராஜயோகத்தை கோடீஸ்வரத்தை பெறும்போது உண்மை உண்மை உண்மை.